Hi friends, welcome to Kumari lifestyle. Friends, இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறதா இருந்தால் ப்ளீஸ் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நான் என்ன டிஃபன் செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு வீடியோவில் காட்ட போகிறேன். நான் இன்றைக்கி வந்து கோதுமை தோசை தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறேன். நான் எப்படி கோதுமை தோசை செய்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளீஸ் என்னோடய சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கோதுமை மாவை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நான் இதில் வந்து கொஞ்சமாக சால்ட்டும் அதுக்கப்புறம் சோடா மாவு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். தோசை மாவு பதத்துக்கு வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் தோசை ஊற்றுறதுக்கு. நான் இப்போ இதில் வந்து வெங்காயமும் பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை தான் சேர்க்க போகிறேன். நான் வந்து எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கோதுமை மாவு தோசை வந்து இந்த மாதிரி வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு செஞ்சால் தான் ரொம்பவே பிடிக்கும். சில பேர் வந்து வெல்லத்தை மிக்ஸ் பண்ணியும் தோசை ஊற்றுவாங்க. ஆனால் எனக்கு அது வந்து பிடிக்காது. எனக்கு இந்த மாதிரி செஞ்சால் தான் தோசை பிடிக்கும். உங்களுக்கும் இந்த மாதிரி பிடிக்குமான்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இது எல்லாத்தையுமே நான் மாவில் கொட்டி மிக்ஸ் பண்ண போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்காக நான் இன்றைக்கி வந்து கார சட்னி தான் செய்ய போகிறேன். அதுக்காக வந்து நான் இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா வந்து காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதுமே வந்து கொஞ்சமாக தனியாக சீரகம் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கேன் இஞ்சி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நான் எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் அதுக்கப்புறமா பூண்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தக்காளி வந்து நல்லா வதங்குற அளவுக்கு வந்து நான் வதக்கி எடுத்துக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நான் வந்து வெங்காயம் வதக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்து கடலைப்பருப்பு வந்து எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நான் வந்து மிக்சி ஜாரில் வந்து வதக்கி வச்சுருந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாவும் வறுத்து வச்சுருந்த கடலை பருப்பும் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துட்டு நான் வந்து இதில் மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இப்போ சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் வந்து ரொம்ப நைஸாலாம் அரைக்கலை, கொஞ்சம் வந்து கொர கொரப்பாக தான் அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி இருந்தால் தான் சட்னி நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி சட்னி வந்து தாளிக்கலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தாளிச்சிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி தாளிக்கலை, நாங்கள் இப்படியே தான் வச்சு தொட்டு சாப்பிட போகிறோம் தோசைக்கு. இப்போ நான் வந்து தோசை ஊற்றுறதுக்காக அடுப்பு மேலே வந்து தோசை கல் வச்சுருக்கேன். இப்போ கல் வந்து நல்லா சூடாகணும். சூடாகினதுமே வந்து நான் தோசை ஊற்ற போகிறேன். இப்போ தோசை கல் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் வந்து நான் எண்ணெய் தடவிருக்கேன். எண்ணெய் தடவிட்டு கரைச்சி வச்சிருந்த மாவை தான் இப்போ நான் ஊற்றிருக்கேன். இப்போ நான் தோசை ஊற்றி முடிச்சிட்டேன். இப்போ தோசை சுற்றி நான் வந்து எண்ணெய் தான் சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டோன்னா நல்லாயிருக்கும். மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு தோசை சூப்பராக இருக்கும். இப்போ தோசை வந்து கலர் மாறிடுச்சு. ஒரு பக்கம் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் தோசை வந்து திருப்பி போட போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கோதுமை மாவு தோசை ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நான் எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இன்னொரு தோசை ஊற்றிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கோதுமை மாவு தோசை ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் இதில் வந்து சட்னி வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். எனக்கு வந்து இந்த மாதிரி தோசை செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்கும். எனக்கு வெல்லம் போட்டு மிக்ஸ் பண்ணி தோசை ஊற்றுறதை விட இந்த மாதிரி வெங்காயம் போட்டு சுட்டு சாப்பிட்றது தான் ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி தோசை பிடிக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் டேஸ்ட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிம்பிளாக எங்கள் வீட்டில் வந்து டிஃபன் வந்து ரெடி பண்ணிட்டாச்சு. கோதுமை தோசை வந்து எனக்கு இது ரொம்பவே பிடிக்கும். வெல்லம் போட்டு தோசை சுடுறதை விட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுக்கு வந்து இந்த மாதிரி கார சட்னி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான டிஃபன் எனக்கு வந்து எங்கள் வீட்டில் டேஸ்டியான டிஃபனும் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.